Hi friends, welcome to trending option. என்ன பார்க்க போனால், நம்ம தனுஷ் அண்ணாவோட நானும் ரவுடி தான் திரைப்படத்தோட ஒரு 30 செகண்ட்ஸ் ஆஃப் கிளிப்ஸ் வந்து பார்த்தா நயன்தாரா மேம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தா அவ்வளோ கீழ்த்தரமான வயல் சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோ கீழ்த்தரமான விஷயங்கள் வந்து பார்த்தா நயன்தாரா அவர்கள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, தனுஷ் அண்ணாவோட என்ஓசி இல்லாமல் அவங்க எப்படி அந்த படத்தை வந்து இங்கே அப்ரூவ் பண்ணலாம் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து அப்படின்னு சொல்லி தனுஷ் அண்ணா நினச்சா கேஸ் கிளைம் பண்ணலாம். ஸோ அதுவும் இல்லாமல் நயன்தாரா மேம் வந்து அவங்க 3 பக்கத்துக்கு லெட்டர் அனுப்புனாங்க. 3 பக்கத்தில் தனுஷ் அண்ணாவோட பர்சனல் லைஃப்லேருந்து தனுஷ் அண்ணா வந்து எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு தரங்கெட்ட இங்கிலீஷ் வார்த்தைகள்லாம் பயன்படுத்த முடியுமோ அந்த வார்த்தைகளை மட்டும் இல்லாமல் ஜெர்மனி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி விமர்சனம் பண்ண ஒரு கேடுகட்ட நடிகை. அவர்களோட வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுத்து பியாண்ட் the fairy Dale சொல்லிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து மானங்கெட்டத்தனமாக தனுஷ் அண்ணாவோட ப்ரொடக்ஷனில் வந்த படம் நானும் ரவுடி தான். அந்த படத்துலேருந்து ஒரு 30 செகண்ட் வந்து கிளிப்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஆடா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இத்தனை வாட்டி யூஸ் பண்ணாங்க. சரி, யூஸ் பண்ணுறீங்க, அதையே வந்து இவ்வளோ விளம்பரப்படுத்துறீங்க. தனுஷ் அண்ணா திட்டி பேசினா விளம்பரம், பப்ளிசிட்டி, அந்த பப்ளிசிட்டிக்காக தானே இவ்வளோ பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தா தனுஷ் அண்ணா ரசிகர்கள் வந்து பண்ணால் கமெண்ட் செக்ஷனை சும்மா தாறுமாறாக அடிச்சு நவுத்திட்டு இருக்காங்க. நயன்தாரா வந்து லிமிட், தனுஷ் அண்ணா ரசிகர்களை பார்த்து பயந்து நயன்தாரா வந்து பண்ணால் அந்த போஸ்ட் கமெண்ட் பாக்ஸே வந்து பண்ணால் லிமிட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு பயம் இருக்கிறவங்க ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க? பயம் இருக்குல்ல, இருக்கணும்ல தனுஷ் ரசிகர் மேலே. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்தை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐகான் லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.